நீ நடக்காததை நடந்திருக்குமோ, ஐயோ நடந்து விடுமோ என்று நினைக்கிற மனிதனா? யோவான் சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே, அதற்கிடையில் சீடர் ரபி உண்ணும் என்று வேண்டினர். இயேசு அவர்களிடம், நான் உண்பதற்குரிய உணவு ஒன்று உண்டு, அது உங்களுக்கு தெரியாது என்றார். யாராவது அவருக்கு உணவு கொடுத்திருப்பார்களோ என்று சீடர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே அப்பா உம்முடைய சீடர்கள் ஓடி வந்து ரபி சாப்பிடுங்க என்று சொன்னார்கள். ஆண்டவரே, இல்லை என்று நீர் கூறிய பொழுது, என் உணவு இது அல்ல, இந்த உலகத்தில இந்த மண்ணினால் வந்த உலக அல்ல, உணவு அல்ல, என் உணவு பரலோகத்திலிருந்து வந்த உணவு என்று நீர் கூறினீர் ஐயா. உன் உணவு அப்பாவுடைய சித்தமே என்று கூறினீர் ஐயா. உன் உணவு ஆத்துமமே என்று கூறினீர் சுவாமி. அதை புரிந்து கொள்ளாத சீடர்கள், நீங்க ஏற்கனவே சாப்பிட்டிருப்பீர்களோ என்று சந்தேகப்பட்டார்கள் சுவாமி. யாராவது கொடுத்திருப்பார்களோ என்று சந்தேகப்பட்டார்கள் ஆண்டவரே. அதே போலதான் சுவாமி என்னுடைய வாழ்க்கையிலும் அப்பா எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தந்தையும் இதே ஆலோசனைக்குள்ளாய் விழுந்து கிடக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, ஒவ்வொரு கணவனும் ஐயோ என் மனைவி என்னை விட்டுவிட்டு போய்விடுவாளோ, ஐயோ என் மனைவி அன்பு காட்ட மாட்டாளா, ஐயோ என் மனைவி அடங்க மாட்டாளா, ஐயோ என் மனைவியுடைய உடல் சுகம் வந்து விடாதா, அவளுக்கு ஆண்டவரே மன சாந்தியை நீர் கொடுக்க மாட்டீரா, ஐயோ என் கணவன் ஆண்டவரே யாரோடையாவது சென்று விட்டுவானோ, ஐயோ என் கணவன் குடிகாரனாகவே மரித்து விடுவானா, ஐயோ என் கணவன் என்னை விட்டு விட்டு போய் விடுவானா, ஐயோ என் கணவன் யாரோடையோ பேசி கொண்டு இருக்கிறானே, ஐயோ என் கணவன் வேலை இல்லாமலேயே செத்து போய்விடுவானா, ஐயோ என்னுடைய கணவன் எங்கெல்லாம் திரிகிறானோ என்று ஆண்டவரே கண்ணீரோடும் கவலையோடும் மன பதட்டத்தோடும் இருக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. நடக்காததை நடந்து விட்டது என்றும் நடந்ததை நடக்கலை என்றும் நினைக்கிற மனிதர்கள் ஏராளம் ஐயா. ஏசப்பா, என் பையன் படிப்பானா படிக்க மாட்டானா, ஐயோ தெய்வமே என் மகள் ஆண்டவரே படிப்பாளா படிக்க மாட்டாளா, அவள் காதலனை விடுவாளா விற்று காதலியை விட்டு விடுவானா என்ற பயம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, ஒவ்வொரு பெற்றோருடைய மனதிலும் பயங்கள் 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 ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, என்னுடைய தொழிலிருந்து நான் விடுதலை அடைவேன் அடைய மாட்டேனா? ஆண்டவரே எனக்கு நல்ல ஆசீர்வாதங்களை கொடுப்பீரா கொடுக்க மாட்டீரா? என் கடன்கள் தீருமா தீராதா? என்னுடைய அட்லீஸ்ட் இந்த தடவையாவது என்னுடைய தொழில் நடக்குமா நடக்காதா? என் வியாபாரம் நடக்குமா நடக்காதா? என் தடன்கள் உடையுமா உடையாதா? அன்று ஆண்டவரே என் பிள்ளைகளை நான் கரை சேர்ப்பேனா சேர்க்க மாட்டேனா என்று ஆண்டவரே ஏகப்பட்ட சந்தேகங்களுக்குள்ளாய் ஆண்டவரே இதோ உன் பிள்ளைகள் அனுதினமும் ஒரு நிமிடம் அல்ல, ரெண்டு நிமிடம் அல்ல ஆண்டவரே, இரவும் பகலுமாக இதே ஆலோசனைகள், இதே ஆலோசனைகள். ஐயோ எனக்கு விடுவு காலம் வராதா? ஐயோ நல்ல காலம் பிறக்காதா? நானும் ஆண்டவரை துதித்து மகிழ மாட்டேனா? ஐயோ நான் இறக்கும் காலம் வரை என் உள்ளம் கண்ணீரை ஆண்டவரே கசிந்து கொண்டே இருக்குமா? ஆண்டவரே நான் ஆண்டவரே ஒரு நத்தையாக பிறந்திருந்தால் என் கண்ணீரினால் முத்துக்கள் உருவாயிருக்கும் ஆண்டவரே. ஆனால் என் கண்ணீர் இன்று மண்ணுக்குள்ளாய் தானே ஐயா போகிறது என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. என் ஜெபங்கள் வீணாக போகிறது என்று, ஐயோ என் விசுவாசம் பத்தலையே என்று, ஐயோ எனக்கு எதுவுமே நடக்கலையே என்று ஆண்டவரே அணு தினமும் சுவாமி நடக்கும் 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 என்று விசுவாசத்தை வைத்துக் கொண்டே பிரயாணம் செய்து கொண்டு இருக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அப்பா நீ எத்தனையோ பேர்களை சுகமாக்கினீரே ஆண்டவரே. அந்நாளிலே சுவாமி உன் உணவு வாணி நின்று வருகின்ற உணவு என்று கூறினீரே, அப்பாவின் உணவு என்று கூறினீரே. இதோ இந்த பிள்ளைகள் அனைவரும் பசியோடும் பட்டினியோடும் இருக்கிறார்கள் ஐயா. உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. இயேசுவே மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா இதோ இந்த பிள்ளைகளை உடைய வானின் உணவினே ஆண்டவரே நிரப்புங்கப்பா. ஆண்டவரே அந்த விண்ணக உணவினால் நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய ரத்த உணவினால நிரப்புங்க, உம்முடைய தசையின் உணவினால நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் உணவினால நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய சக்தியின் ஆண்டவரே அந்த உணவினால நிரப்புங்க அப்பா. இயேசு ராஜாவே விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா இவர்களுக்கு இனி நல்லதே நடக்கட்டும் ஆண்டவரே. சந்தேக புத்திகள் வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவரே டவுட் வேணாம் ஐயா. நடக்குமோ நடக்காதோ என்ற காரியமே வேண்டாம். நான் இயேசுவை விசுவசிக்கிறேன். என் இயேசு எனக்கு இதை செய்து முடிப்பார், இதை எனக்கு கொடுப்பார். இனி நான் கவலையே படமாட்டேன். அவர் தகுந்த நேரத்துல எனக்கு எல்லா காரியங்களையும் செய்து என்னை வெற்றியடை செய்வார் என்ற ஒரே திடமான விசுவாசத்தை உன் பிள்ளைகளுடைய இருதயத்தில் நீர் வைப்பீர் என்று முழுவதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமேன் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில், ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.